போர்க்களத்தில் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல நிலைமைகளானது இந்த ரஷ்யாவோட பெல்கராட் பகுதியில் இப்போ ரொம்பவே மாற்றம் அடைஞ்சிருக்கு. இவ்வளவு நாள் என்ன நடந்துட்டு இருந்துச்சுன்னா, ரஷ்யா தான் ஒரு பெரிய அஃபென்சிவ் ஆபரேஷனை ரஷ்யா உக்ரைனுக்குள்ள தாக்குறது, பதிலுக்கு உக்ரைனியன் மேட் வெப்பன்ஸை வச்சு ரஷ்யாவோட பகுதிகள் இந்த எல்லையோரம் இருக்க பகுதிகளில் தாக்குறதுன்னு சொல்லிட்டு உக்ரைனோட தாக்குதல்ன்றது ரொம்பவே லிமிட்டடா இருந்துச்சு. ஆனா கடந்த 36 மணி நேரத்துல இந்த நிலைமையானது அப்படியே அப்சைட் டவுனா தலைகீழா மாற ஆரம்பிச்சிருக்கு. ரஷ்ய பகுதிகளுக்குள்ள உக்ரைன் அபிஷியலா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போன வீடியோல நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், ரஷ்யாவோட இன்னொரு S-300 Ukraine அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம ஹைமார்ஸை யூஸ் பண்ணி பெல்கராட் ரீஜியன்ல கடந்த 3 நாளா உக்ரைனோட தாக்குதல்ன்றது ரொம்பவே தீவிரமாயிட்டு இருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து இப்ப புது வார்னிங் ஆனது உக்ரைனுக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உக்ரைனோட இந்த மிசைல்ஸ் அட்டாக்கை டெஸ்ட்ராய் பண்றதுக்காக, அதை தவிடுபொடியாக்குறதுக்காக புதுசா ரஷ்யாவோட சீக்ரெட் ட்ரோன் ப்ராஜெக்டையும் லான்ச் பண்ண போறதா ரஷ்யா சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த பதிவுல டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கே Tamil Pokkisham TP Trendings. ரஷ்யாவோட ருசாக் ஹோமிங் வெஹிக்கிள் டுவிக் ஏர்கிராஃப்ட் ட்ரோன் இது புதுசையும் பேட்டில் ஃபீல்டில் பயன்படுத்தப்படுதா ரஷ்யா கிட்ட இருந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னடா இதுவும் நார்மலான ஒரு ட்ரோன் மாதிரி தானே, இதனால பெருசா என்ன பண்ணிட முடியும், இதனால ரஷ்யாவோட பொசிஷன்ஸை எப்படி பாதுகாத்துற முடியும், உள்ள வரக்கூடிய மிசைல்ஸ்க்கு எதிராக இதனால என்ன ஒரு தாக்குதலை பண்ண முடியும்னு கேக்குறீங்களா? அதுக்கு முன்னாடி இந்த உக்ரைன் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உக்ரைனோட தாக்குதல் எந்த வகையில இப்ப ரஷ்யா மேல இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். உக்ரைனோட தாக்குதல்ன்றது ரஷ்யாவோட நிலைகள் மேல ஒரு ப்ரீ பிளான்டு தாக்குதலா, அதுவும் சைமில்டேனியஸா அவங்க ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்கை பண்ணிட்டு இருக்காங்க. வெறும் ஹைமார்ஸை வச்சு மட்டும் தாக்குறது இல்லாம உள்ள Ukrainian made drones, Ukrainian made ஆர்ட்லரின்னு சொல்லிட்டு பல முனைகள்ல இருந்து இந்த பெல்கராட் ரீஜனை மட்டும் தாக்கிட்டு இருக்காங்க. பெல்கராடுக்கும் இப்ப ரஷ்யா ஆக்குபைடு டெரிட்டரி, அதாவது உக்ரைனோட கண்ட்ரோல்ல இருக்க அந்த டெரிட்டரிக்கும் ரொம்ப பெரிய கேப் எல்லாம் கிடையாது. இதை பார்த்தோம்னாலே, இதோட ஸ்ட்ரக்சரை பார்த்தோம்னாலே ஒரு ட்ரையாங்கிள் தான். Russian occupied territory, Belgorod region, இந்த பக்கம் உக்ரைனோட ஆக்சுவல் டெரிட்டரின்னு சொல்லிட்டு இந்த முக்கோண பகுதிக்குள்ளதான் இப்ப தாக்குதலானது ரொம்பவும் அதிகமா இருக்கு. இப்ப ஏன் உக்ரைன் இந்த இடத்துல அதிக தாக்குதலை பண்றாங்கன்னா, கார்கிவோட அஃபென்சிவ்ல ரஷ்யா இன்னமும் பின்வாங்கவே இல்லை. என்னதான் உக்ரைன் வந்து பெல்கராட் ரீஜியன்ல யூஎஸ் மேட் வெப்பன்ஸ் வச்சு ஒரு தாக்குதலை நடத்தி அதுக்கான ப்ரெஷர் அதிகமாக்கி இருந்தாலும் ரஷ்யா அவங்களோட கார்கிவ் அஃபென்சிவ்ல இன்னமும் ரொம்ப தெளிவா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் ஃப்ரண்ட் லைன் அந்த இடத்துல மூவ்மெண்ட்ஸ்ன்றதை இன்னும் அதிகமாகி உக்ரைனை புஷ் பண்ணி பின்னாடி போக வச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தவிர்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி கார்கிவ் பகுதியிலிருந்து நிறைய பொதுமக்கள் இன்க்ளூடிங் உக்ரைனோட சோல்ஜர்ஸ் நிறைய பேர் பின்வாங்கி வந்துட்டாங்க. இப்போ அந்த இடத்துல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சோன்னா ரஷ்யா அந்த இடத்துல இன்னமும் ஃபோர்ட்டிஃபை பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு உக்ரைனுக்கு தெளிவான விஷயங்கள் எல்லாமே தெரியும். இப்போ உக்ரைன் என்ன பிளான் பண்றாங்கன்னா, ஏன் ஆல்ரெடி ரஷ்யா அட்வான்ஸ் ஆகி வர இடத்துல நம்ம இன்னமும் நம்மளோட சோல்ஜர்ஸை கொண்டு போயிட்டு அந்த இடத்துல அதிக லாசஸ் ஏற்படுற மாதிரி நம்ம ஒரு திட்டத்தை போடணும். இப்போ பெல்கராடுக்குள்ள நம்ம அடிச்சோம்னா உக்ரைனுக்கு வெற்றிகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட கவனத்தை நம்மளால திசை திருப்ப முடியும். பெல்கராடுன்றது ஆரம்ப காலத்திலிருந்தே இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல உக்ரைனோட அஃபென்சிவ், அதாவது கவுண்டர் அஃபென்சிவ் ஆரம்பிச்சதுல இருந்து டாக் ஆஃப் the டவுனா மாறிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட முக்கியமான நிறைய யூனிட்ஸ். அது மட்டும் இல்லாம இப்ப ரஷ்யன் ஆக்குபைட் டெரிட்டரிக்கு தேவையான நிறைய அந்த டிரான்ஸ்போர்ட் ஆகக்கூடிய மெட்டீரியல் எல்லாமே இந்த பெல்கராட் வழியா தான் உக்ரைனுக்குள்ள வந்துட்டு இருக்கு. இப்போ உக்ரைன் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஒரு இடத்த நம்ம டார்கெட் பண்ணனா அதன் மூலியமா ரஷ்யாவுக்கு நம்ம கொஞ்ச நேரத்துல, அதாவது கொஞ்ச நேரம் தாக்குதல் நடத்தினாவே அதிக இழப்புகளை ஏற்படுத்த முடியும். ஆன்டி ரஷ்யன் சென்டிமெண்ட்டையும் ரஷ்யாக்குள்ள ஏற்படுத்த முடியும். ஒரே கல்லுல 3 மாங்கன்ற விதமா கார்கிவ் அஃபென்சிவும் கொலாப்ஸ் பண்ண முடியும், ரஷ்யாவை அடிக்கவும் முடியும், ரஷ்யாவுக்கு எதிரான மக்களை ரஷ்யாவுக்குள்ளேயே அதிகப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட் அட்டாக்கை தான் உக்ரைன் இதை பண்ணிட்டு இருக்காங்க. உக்ரைனுக்கு இதுல அமெரிக்காவோட சேட்டலைட்ஸ் உதவின்றது ரொம்பவே இன்றியமையாத ஒன்றா மாறுது. ஏன்னா கடந்த ஒரு சில நாட்களா, அதுவும் 24 மணி நேரத்தில் பார்த்தோன்னா ரஷ்யாவோட இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே தேடி தேடி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல உக்ரைனுக்கு பார்ஷியலா வெற்றியும் கிடைக்குது. உக்ரைன் எப்படி இது எல்லாத்தையும் அடிச்சிட்டு இருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி உக்ரைன் பண்ண ஒரு தப்புல இருந்து இப்ப பாடம் கத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். உக்ரைன் அதுக்கு முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே இடத்துல இருந்து ஒரு மாசான அட்டாக் பண்ணுவாங்க. ஒரே இடத்துல இருந்து ஒரு 4 இல்ல 5 கிலோமீட்டர் இந்த இடத்துக்குள்ள இருந்தே அவங்களோட அதிகமான ஆர்ட்லரி யூனிட்ஸ், அவங்களோட அதிகமான MLR சிஸ்டம்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் கம்மியான இடத்துல நிறைய யூனிட்ஸ் வச்சு ஃபயர் பண்ணுவாங்க. ரஷ்யா திரும்ப கவுண்டர் அட்டாக் பண்றப்போ இதுல உக்ரைனுக்கு பெரிய இழப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி ரஷ்யாவோட ட்ரோன்ஸ்ன்றது இந்த உக்ரைனோட வான்பரப்புக்கு மேல பறந்துட்டு இருக்கிறதுனால எந்த இடத்துல இந்த உக்ரைனோட பொசிஷன்ஸ் இருக்குன்றத ரஷ்யா ஈஸியா சீக்கிரம் கண்டுபிடிச்சு பதில் தாக்குதல் நடத்திடுவாங்க. ஆனா இப்போ உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கம்மியான இடத்துல அதிகப்படியான அவங்களோட ஆயுதங்களை குவிக்கிறதுக்கு பதில் ஒரு யூ ஷேப்ல ஒரு ஃபார்மேஷன் பண்ணி இந்த பெல்கராடுக்கு ஆப்போசிட்ல உக்ரைனியன் டெரிட்டரிக்குள்ள இருந்து ரொம்பவே தெளிவா மல்டிபிள் டைரக்ஷன்ஸ்ல இந்த பெல்கராட் ரீஜனை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ண மாதிரி அவங்களோட ஹைமார்ஸ் யூனிட்டை நிறுத்திட்டு அதுக்கு பேக்கப் சப்போர்ட்டா திரும்ப ரஷ்யாவோட ஒரு ஏரியல் அட்டாக் இருந்துடக்கூடாது, ரஷ்யாவோட மற்ற மிசைல் ஸ்ட்ரைக் இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்க S-300 air defence சிஸ்டம்ஸை இதுக்கு பேக் சப்போர்ட்ல நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ உக்ரைன் ஒரு அடி அடிச்சிட்டாங்கன்னா திரும்ப ரஷ்யா அவங்க மேல தாக்குதல் பண்ணணும்னு நினைச்சாலும் அதை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த உக்ரைனியன்ஸ் ரொம்பவே ஸ்மார்ட்டா பிளான் பண்ணி இந்த ஒரு தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க. இன்னமும் இந்த தாக்குதலானது நடந்துட்டு இருக்கு. பெல்கராடை பொறுத்த வரைக்கும் இப்போ ரஷ்யா அந்த இடத்துல ரொம்பவே எச்சரிக்கையா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்த இழப்புகள்ன்றது இந்த ரஷ்யாவுக்கு ஏற்படக்கூடாதுன்றதுல ரொம்பவும் தெளிவா இருக்காங்க. இப்போ இந்த போரானது இந்த பெல்கராட் ரீஜன்ல எப்படி நடக்குதுன்றதை நீங்க தெளிவா புரிஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த ட்ரோன்ஸோட வேலை இந்த இடத்துல தான் ரொம்ப முக்கியமா வருது. இந்த ட்ரோன்ஸ் எல்லாமே 3 கேட்டகரியில லான்ச் செய்யப்படும் சொல்லிட்டு ரஷ்யா கிட்ட இருந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இது என்னன்னு கேட்டோம்னா, முதல் கேட்டகரி ஆஃப் ட்ரோன்ஸ்ன்றது உள்ள போயிட்டு அட்டாக் பண்ணக்கூடிய டார்கெட் ட்ரோன்ஸா இருக்கும். ரெண்டாவது இருக்கக்கூடிய ட்ரோன்ஸ் டீகாய் ட்ரோன்ஸ் ஆக்டிவேட் ஆகும். மூணாவதா இருக்க ட்ரோன்ஸ் ஜாமிங் ட்ரோன்ஸ் ஆக்டிவ் ஆகும். இதுல முதல் டைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த டார்கெட் ட்ரோன்ஸ், அதாவது இந்த சூசைட் ட்ரோன்ஸ் சொல்லக்கூடியது எப்பவும் போல நார்மலா ஒரு ட்ரோன் என்ன பண்ணுமோ அதை தான் பண்ண போகுது. ஆனா அடுத்த 2 டைப் ஆஃப் இருக்க ட்ரோன்ஸ் தான் ரஷ்யாவோட அசெட்ஸை காப்பாற்ற போகுதுன்னு சொல்லலாம். இப்போ உக்ரைன்ல இருந்து ஒரு மிசைல் ஆனது உள்ள வருதுன்னா அந்த மிசைலை 3 வகையில் இன்டர்செப்ட் பண்ணலாம். ஒன்று, இவங்களோட இன்டர்செப்டர் மிசைல்ஸை ஃபயர் பண்ணி அதை இன்டர்செப்ட் பண்ணுறது. இன்னொன்று, டீகாய் மிசைல்ஸை லான்ச் பண்ணி இதோட டார்கெட்க்கு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனை கொடுத்து இதுதான் டார்கெட்னு சொல்லிட்டு அந்த மிசைலை நம்ப வச்சு அதை கீழே விழ வைக்கிறது. மூணாவதா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட். இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்டை வச்சு அந்த மிசைலுக்கான சிக்னல்ஸை குழப்பி அதை கீழே விழ வைக்கிறது. இப்படி தானே இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே கிரவுண்ட் பேஸ்டு லான்ச்சர்ஸ் மூலியமாகவும் ground based electronic warfare suits மூலியமாகவும் தான் ரஷ்யா இத்தனை நாள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இது எல்லா வேலையுமே இப்போ இந்த ட்ரோன்ஸ் பண்ண போகுது. உள்ள வரக்கூடிய மிசைலுக்கான டார்கெட்டை குழப்பறதுக்கு அந்த டீகாய் ட்ரோனாவும் இந்த ட்ரோன் ஆப்ரேட் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் ஆக்டிவ் எலக்ட்ரானிக் ஜாமிங் யூனிட்டாகவும் இந்த ட்ரோனானது ஒர்க் ஆக போகுது. இதன் மூலயமா உள்ள வரக்கூடிய அந்த மிசைலோட GPS சிக்னல்ஸை ரஷ்யாவால் டிசேபிள் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரஷ்யா ஒரு பெரிய அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வகையான ட்ரோன்ஸ்ன்றது யுத்த காலத்துல இப்போதான் முதல் முறையாக பயன்பாட்டுக்கு வருது. இதன் மூலயமா உக்ரைனுக்கு எங்களால சரியான பதிலடி இதுக்கப்புறம் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டும் ரஷ்யா சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ இப்போ இந்த யுத்த காலமானது இந்த அமெரிக்காவோட அப்ரூவல் கிடைச்சதுக்கு அப்புறமா அப்படியே ரொம்பவே மாறிக்கிட்டு இருக்கு. ரஷ்யா இதுக்கு எப்படி பதில் சொல்ல போறாங்க, ரஷ்யாவோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னன்றதை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோட எனக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. குறிப்பா உக்ரைனோட தாக்குதல்ன்றது இப்போ ரஷ்யாவோட பார்டருக்குள்ளேயே நடந்துட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த ட்ரோன்ஸால ரஷ்யாவுக்கு ஏதாச்சும் நன்மைகள் விளையுமா, இல்ல உக்ரைன் இதையும் சமாளிப்பாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.